السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال أبو هريرة رضي الله عنه الحديث: قال رسول الله صلى الله عليه وسلم: بينما رجل يمشي بطريق إذ اشتد عليه العطش فوجد بئرا فنزل فيها فشرب وخرج إلى آخر الحديث. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த நற்குணத்தின் மீது இந்த சமூகத்தில் அனுப்பப்பட்டார்கள். நான் ஏன் நபியாக அனுப்பப்பட்டேன் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள். நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான், நற்பண்புகளை இந்த சமூகத்தில் அப்படி ஒரு வாழ்வை முன்மாதிரியாக நான் வாழ்ந்து போவதற்குத்தான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹு தாலா நபியின் பண்பை பார்த்து பாராட்டி சொன்னான், வ இன்னக லஅலா குலுகின் அலீம். நாயகமே, நீங்கள் சிறந்த நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அல்லாஹ்வே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டுகிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பண்புகளோடு இந்த சமூகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பண்புகளையும் குணங்களையும் பார்த்து மக்கள் எல்லோரும் ஆச்சரியப்படுகிற அளவுக்குண்டான குணத்தில் வாழ்வியலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
நபி அவர்களுடைய குணங்கள், பண்புகள் என்று நாம் பேசுகிற போது எண்ணற்ற செய்திகள் உண்டு. அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயம் குறித்துண்டான செய்திகளை பேசியது, மனிதநேயத்தோடு இந்த சமூகத்தில் வாழ்ந்தது என்று நாம் அந்த தலைப்பில் மட்டும் பார்த்தாலும் பக்கம் பக்கமாக எழுத முடியும், மணிக்கணக்கில் பேச முடியும் என்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயம் குறித்து பேசினார்கள். பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை நீங்கள் இந்த புவியில் போக்கினீர்கள் என்று சொன்னால், யார் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டாலும் அவர்களுடைய சிரமத்திற்காக நீங்கள் சிரமப்படுகிறீர்கள், முயற்சி செய்கிறீர்கள், அவர்களுடைய கஷ்டத்தை போக்கி வைக்கிறீர்கள் என்று சொன்னால் மறுமையினுடைய கஷ்டத்தை உங்களுக்காக அல்லாஹ் போக்குவான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு மனிதனுடைய தேவையை, உன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் சில அடி தூரம் நடந்து போவது என்பது மஸ்ஜிதுன் நபவியான இந்த பள்ளியில் இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்படி மனித நேயம், மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவது, இதை குறித்துண்டான செய்திகள் பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது குர்ஆனிலும் ஹதீஸிலும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதநேயமிக்க மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரி வாழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹ் தாலா அவன் நாளை மறுமையில மனிதர்கள் ஒரு மனிதரிடத்திலே கேட்பான், நான் நாளை என்னுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ அமல்களை நீங்கள் செய்தீர்கள், ஆனால் உலகத்தில் நான் பசியோடு வந்து நின்றேன், தாகித்து வந்து நின்றேன், உடல்நிலை சரியில்லாமல் இருந்தேன், நீங்கள் தண்ணீர் கொடுக்கவில்லை, உணவு கொடுக்கவில்லை, உடல்நலம் விசாரிக்கவில்லை, என்னுடைய நோயை விசாரிக்கவில்லை என்று ஒரு அடியானிடத்திலே அல்லாஹு தாலா கேட்பான். நான் உடம்பு சரியில்லாமல் இருந்த போது என்ன நீங்க நல்லா விசாரிக்கல, நான் பசித்திருக்கிற போது, தண்ணீர் தேவையோடு இருக்கிற போது நீங்கள் தரவில்லை, உணவும் தண்ணீரும் தரவில்லை என்று அந்த அடியானிடத்திலே சொல்லுகிற போது அந்த அடியார் கேட்பார், யா அல்லாஹ், நீ இறைவனாக எஜமானனாக இருக்கிறாய், உனக்கு எப்படி அந்த தேவைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும், நீ எப்போது என்னிடத்தில் வந்து தேவையாகினாய் என்று கேட்கிற போது, என்னுடைய இந்த அடியார் அவர் உன்னிடத்தில் வந்து கேட்டார், பசிக்கிறது, கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா என்று கேட்டார் அல்லவா, கொஞ்சம் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார் அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் கொடுத்திருந்தால், அவர்களுடைய பசியை நீங்கள் தீர்த்திருந்தால் அவரில் என்னை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் சொல்வான்.
ஒரு மனிதர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் அல்லவா, என்னுடைய அந்த அடியார், அவரினுடைய உடல் நலத்தை நீங்கள் விசாரித்திருந்தால், அவர்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக ஒத்துழைப்பாக நீங்கள் நின்றிருந்தால் அவரில் என்னை கண்டிருப்பீர் என்று அந்த அடியாரிடத்தில் அல்லாஹு தாலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயலும் கூட அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத்தரும். நம்முடைய சகோதரருக்காக மதம் கடந்து அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, அவர் மனிதராக இருக்கிறார் என்றாலே அவர் மீது நாம் இரக்கப்படுகிறோம் என்றால் அது ஈமானினுடைய அடையாளமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்திதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிற போது ஒரு ஜனாசா போகிறது, எழுந்து நின்றார்கள். அப்போது சஹாபிகள் சொல்கிறார்கள், அது முஸ்லிமினுடைய ஜனாசா இல்லை, ஒரு யகூதியினுடைய ஜனாசா, அதை தெரியாம நீங்க நின்னுட்டீங்க போல தெரியுது என்கிற கோணத்தில் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், இது மனிதர் தானே, போவது மனிதனுடைய ஜனாசா தானே, இதில் மதம் கடந்து நாம் அவர் மீது இரக்கப்படுவோம், அவருக்கான கண்ணியத்தை கொடுப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. இந்த செய்தியை கேட்டு இன்றளவும் உலக தலைவர்கள் வியந்து போற்றுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஒரு மனிதர் தாக்கப்படுகிறார் அல்லது சோதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மதத்தை நாம் பார்க்கக்கூடாது. அவருக்காக மிக விரைவாக போய் உதவி செய்கிறோம் என்றால் அது ஈமானினுடைய அடையாளம். இஸ்லாமியர்கள் அப்படிப்பட்ட சிந்தனையில் இருப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட விதை ரொம்ப முக்கியமானது. இப்போதும் கூட சமூகம் பார்க்கிறது, ஏதேனும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் வெள்ளமாகட்டும், ஏதேனும் இயற்கை பேரிடர்களாகட்டும், தொல்லைகளாகட்டும், உதவி என்றால் மக்கள் முதலாவதாக மக்களில் வந்து நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள். தங்களுடைய பள்ளிவாசல்களை திறந்து வைத்து விடுவார்கள், உணவு வகைகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இஸ்லாமியர்கள் தான் முன்னால் வந்து நிற்பார்கள் என்கிற சிந்தனை இன்றைக்கு உலக மக்களிடத்திலே பரவி இருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட சிந்தனையை, போதனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லித்தந்த அந்த பண்பை தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள், அதனால் பாராட்டப்படுகிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு மனிதநேயத்தோடு மக்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காண்பித்தார்கள், சொன்னார்கள் இந்த சமூகத்திற்கு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகைக்காக தக்பீர் கட்டுகிறார்கள். பெரிய சூறாவை ஓத வேண்டும் என்று அவர்கள் எண்ணியிருக்கிறார்கள். பெரிய சூறா ஓதணும் இந்த ஸலாத்துல, இந்த தொழுகையில் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பப்பட்டார்கள். தக்பீர் கட்டியதற்கு பிறகு என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, சின்ன சூறாவை ஓதி நிறைவு செய்து விட்டார்கள். சஹாபாக்கள் விளக்கம் கேட்கிறார்கள். பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஏதாவது ஒரு புகார் வருதுன்னு வைங்களேன், இந்த இமாம், இந்த சஹாபி பெரிய சூறாவை ஓதி தொழ வைக்கிறார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தான் பக்கபலமாக நிற்பார்கள், சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் நீங்க பெரிய சூறா ஓதுறீங்க, மக்களுக்கு அதில் சிரமம் ஏற்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய சூறா ஓதிட போறாங்க, ஓரளவுக்கு பெரிய சூறாவை ஓதிவிடலாம் என்று நினைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சுருக்கமாக தொழுகையை நிறைவு செய்ததற்கான காரணத்தை சஹாபாக்கள் வினவுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தையின் அழுகுரல் என்னுடைய காதில் விழுந்தது. நான் தக்பீர் கட்டியதற்கு பிறகு ஒரு குழந்தை அழுதது. அந்த குழந்தையினால் அவர்களுடைய தாயின் மனம் ஏங்கும் அல்லவா, அழுகிற தன்னுடைய பிள்ளையை தூக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லவா, அதனால் என்னுடைய தொழுகையை சுருக்கிக் கொண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது ஆச்சரியத்திற்குரியது. அந்த அளவுக்கு அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் முன்மாதிரி வாழ்வை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் மிக முக்கியமான பாடமாக, முன்மாதிரித்துவமாக அமைந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் என்பது அதற்கான வாய்ப்பை நமக்கு தர வேண்டும். எப்போதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதும், அவர்களுக்கு பக்கபலமாக நிற்பதும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையும் அல்லாஹ் நாடினால்தான் அந்த சிறப்பு, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு ஒரு மனிதர் ஒரு தேவையோடு வருகிறார். எனக்கு இந்த உதவி கிடைக்குமா என்று பசியோடு வந்து நிற்கிற அந்த மனிதருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் கேட்டு அனுப்புகிறார்கள், ஏதேனும் உணவு இருக்கிறதா? குறிப்பிட்ட அந்த மனிதர் அவருக்காக உணவு எதுவும் இல்லை, தண்ணீரை தவிர எங்களுக்கு வீட்டில் வேற எதுவும் இல்லை என்று பதில் தரப்படுகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்போ சஹாபாக்கள் அமர்ந்திருந்த சபையில் கேட்கிறார்கள், இவர் பசியோடு இருக்கிறார், வந்து கேட்டார். இல்லை என்றே சொல்லாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடத்திலே இருக்கிறது என்றால் கொடுத்து விடுவார்கள், இல்லை என்றால் மற்றவர்கள் பக்கம் திருப்பி விடுவார்கள். இவருக்கு நீங்க உதவி செய்ய, இவரை பார்த்துக்க, கவனிச்சுக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவக்கூடிய மனம் படைத்தவர்களாக இருந்தார்கள். அப்படித்தான் சஹாபாக்கள் அமர்ந்திருந்த சபையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யாராவது இவரை வீட்டின் விருந்தாளியாக வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா?
யாராவது உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா என்று கேட்கிற போது ஒரு அன்சாரி சஹாபி, அன்சாரி தோழர்களில் ஒருவரான மிக முக்கியமான சஹாபி. அன்சாரிகள் என்றாலே உதவியாளர்கள் என்பதுதான் பொருள். முஹாஜிரீன்கள் மக்காவிலிருந்தும் தவிப்போடு வந்திருக்கிற அந்த முஹாஜிரீன்களுக்கு, அந்த சஹாபாக்களுக்கு அடைக்கலம் தந்தவர்கள் அல்லவா அன்சாரிகள். தங்களுடைய வீட்டில், தங்களுடைய இல்லத்தில், பொருளாதாரத்தில் அனைத்தும் உண்டான பங்கை கொடுத்தவர்கள் அன்சாரிகள். அப்படிப்பட்ட இலகிய மனம் படைத்த அன்சாரி தோழர் ஒருவர் எழுந்தார், நான் அந்த மனிதருக்கு உணவு கொடுக்கிறேன் என்று. வீட்டில் போய் தைரியமா கூட்டு போயிட்டாரு. போய் பார்த்தா அங்கே குழந்தைகளுக்கான உணவை தவிர வேற எதுவும் இல்லை என்று மனைவி சொல்லுகிற போது, சரி சரி இப்ப என்ன செஞ்சிட்டோம், கூட்டு வந்துட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட போது உடனே நான் எழுந்து சரி என்று சொல்லிவிட்டேன். குழந்தைகளை மெதுவாக நீங்கள் தூங்க வையுங்கள், வந்த விருந்தாளியை கவனிப்போம் என்று விருந்தாளிக்கான உணவை கொடுப்பதில் அந்த சஹாபி ஆர்வம் காண்பித்து அன்றிரவு அதை கழித்தார், அவருக்கான பசியை போக்கினார். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய விருந்தோம்பலை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் வியப்படைகிறான். அந்த அளவுக்குண்டான விருந்தோம்பலில் முன்மாதிரித்துவத்தோடு சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பசி என்று வருகிற போது அவரை வெறும் வயிற்றோடு திருப்பி அனுப்புகிற நிலை என்பது ஒரு இஸ்லாமினுடைய நிலையாக இருக்கக்கூடாது என்கிற வாழ்வியலை சஹாபாக்களினுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. அவருக்காக உதவி புரிவது, அவருக்கான தேவையை நிறைவேற்றி வைப்பது, நம்மால் முடிந்த அளவுக்குண்டான உதவி. ஏன்னா சஹாபாக்கள்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சமயத்துல ஒரு மனிதர் தேவை என்று வருகிற போது அவருக்கான அறிவிப்பை செய்கிற போது நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டாவது நீங்கள் அவருக்கு கொடுங்கள் என்றார்கள். பை நிறைந்தது, தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு சஹாபாக்கள் அந்த மனிதனுடைய தேவையை நிறைவேற்றி வைத்தார்கள் என்று ஹதீஸ்களினுடைய வார்த்தைகள் வரும். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தின் இரக்க குணத்தோடு, மனித நேயத்தோடு, யாரும் சிரமப்படக்கூடாது என்கிற சிந்தனையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். திருக்குர்ஆனுடைய வாசகம் உலக மக்களுக்கு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறது. ஒரு மனிதரை நீங்கள் வாழ வைத்தால் ஒரு சமூகத்தை வாழ வைத்தவரை போல. ஒரு மனிதனுடைய பசியை போக்குகிறோம் என்று சொன்னால் அது சாதாரணமான நன்மைகளை பெற்றுத்தராது. அல்லாஹ்விடத்திலே மிக முக்கியமான அங்கீகாரம் பெற்றதாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த மனித நேயத்தோடு நம்முடைய வாழ்நாளில் செயல்படக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Respected brothers and sisters, Allah Jalla Subhanahu wa Ta'ala tells us in the Quran, and we have certainly honored the children of Adam, Surah Al-Isra. This means every single human being has dignity of religion, race, color and status. Humanity is a part of our faith. Prophet Muhammad sallallahu alaihi wasallam as an example of humanity. Our Prophet Muhammad sallallahu alaihi wasallam was sent as a mercy for all creation. Allah Jalla Subhanahu wa Ta'ala says, we have not sent you, O Muhammad, except as a mercy to the worlds. Rasulullah sallallahu alaihi wasallam showed kindness even to those who harmed him. In Taif, when people threw stones at him, he did not curse them. Instead, he made dua. He made dua to them. O Allah, guide my people, for they don't know. This is true humanity, to forgive, to guide, and to love. Our religion teaches that worship is not just in the masjid, it is also in serving people. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, the most beloved of people to Allah are those who are most beneficial to people. Tabarani. When you feed the hungry, help your neighbor, support them, or even remove a stone from the road, Allah rewards you. Humanity beyond religion. Islam teaches us to respect all people. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam once stood up in respect when a Jew passed by. The companion asked, Ya Rasulullah, he is a Jew. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam replied, was he not a human soul? Bukhari Muslim. This shows Islam recognizes the humanity of every person. Brother, today the world is filled with injustice, poverty and suffering. True Muslims must be ambassador of humanity. Show mercy to children and respect to elders. Support the poor, widows and orphans. Be kind to neighbors, Muslims and non-Muslims. Protect animals and the environment. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said about that. If we want Allah mercy, we must show mercy to His creation.
May Allah subhanahu wa ta'ala make us people of humanity, compassion and mercy, and may He allow us to follow the beautiful character of Rasulullah sallallahu alayhi wa sallam. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.